என் தங்கப்பிள்ளையே, ஆடி பெருக்கினுடைய இந்த சனிக்கிழமையில் என் பிள்ளைக்கு இந்த வராகியினுடைய ஆசீர்வாதம் கிடைத்திருக்கின்றது. என் பிள்ளையே, மங்கள நாளில் உன்னை தேடி வந்த இந்த வராகி என்னை எக்காரணம் கொண்டும் நீ தவிர்த்து விடாதே. என் பிள்ளைக்கு மங்கள செய்தியினை இந்த நல்ல நாளில் இந்த அற்புத விடியலில் கொண்டு உன் அம்மா நான் ஓடோடி வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, அதர்மம் அழிந்து தர்மம் நிலைத்த நாள் இன்று. இந்த நாள் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற அத்தனை அதர்மங்களும் ஒளிந்து உனக்கான நியாயங்கள் கிடைக்கப் போகின்ற நாள். உன் வாழ்க்கையில் மங்கள நிகழ்வுகள் எல்லாம் நடக்கப் போகின்ற நாள். இந்த நாளில் என் பிள்ளை தன்னுடைய வாழ்க்கையில் தான் இழந்த ஒன்றை மீட்டெடுக்க வேண்டிய கட்டாயத்தில் நின்று கொண்டிருக்கின்றாய். எத்தனை காலம்தான் என் பிள்ளைக்கும் இந்த வாழ்க்கை இப்படியே கஷ்டத்தை கொடுத்துவிட முடியும்? என்றாவது ஒரு நாள் நிச்சயமாக இதற்கான தீர்வு கிடைத்துதானே ஆக வேண்டும். அந்த தீர்வினை இன்று உனக்கு நான் நிச்சயமாக கொடுக்கின்றேன். என் பிள்ளையே, நல்ல நாளில் அம்மா உன்னை தேடி வரும் பொழுதெல்லாம் என் பிள்ளை எந்த நேரத்திலும் மனதிற்குள் இருக்கின்ற கவலைகளை எல்லாம் தூக்கி சுமக்காமல் தெளிவான மனநிலையோடு என் முன்னால் நிற்க வேண்டும். எந்த அளவிற்கு தெளிவான மனநிலையோடு நீ நடந்து கொள்கின்றாயோ அந்த அளவிற்கு உன் வாழ்க்கையில் நல்ல விஷயங்களும் கொஞ்சம் கொஞ்சமாக நடக்கத் தொடங்கும். மாற்றங்கள் சட்டென்று ஒரே நொடியில் நடந்து விடாது. கொஞ்சம் கொஞ்சமாகத்தான் மாற்றங்கள் வரத் தொடங்கும். அந்த மாற்றங்களை எதிர்கொள்வதற்கு எப்பொழுதும் நீ தயாராக இருந்து விட்டால் இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற வெற்றியையும் உன்னால் நிச்சயமாக தெளிவாக பெற்றுக்கொள்ள முடியும். என் பிள்ளையே, இந்த நல்ல நாளில் ஆடி பெருக்கு நாளில் இன்று சுமங்கலி பெண்கள் எல்லாம் தங்களினுடைய மாங்கல்யத்தை மாற்ற வேண்டிய நாள். இந்த நாளில் தன்னுடைய துணை நீண்ட ஆயுளோடு நல்லபடியாக இருக்க வேண்டும் என்று வேண்டி செய்ய வேண்டிய இந்த நல்ல நாளில் நிச்சயமாக மங்களகரமான நிகழ்வுகள் எல்லாம் அவர்கள் இல்லத்தில் நடந்தேறிவிடும். என் தங்கமே, ஒவ்வொரு விடியலையும் தொடங்கும் பொழுது மனதிற்குள் ஏதோ ஒரு ஆசை இருக்கின்றது. இன்றாவது நாம் நினைத்தது நடந்து விடாதா? இன்றாவது நாம் தேடிய நபரை கண்டுவிட மாட்டோமா? இன்றாவது இந்த வாழ்க்கையில் நாம் ஆசைப்பட்டது எல்லாம் நம் கைகளில் கிடைத்து விடாதா என்கின்ற ஒரு ஏக்கம் உனக்கு ஒவ்வொரு விடியலிலும் இருந்து கொண்டிருக்கின்றது.
ஆனால் இந்த விடியல் உனக்கு என்ன தந்தது என்று நீ யோசித்தாயானால் என் பிள்ளையே, உனக்கான மனநிறைவை கொடுத்திருக்கின்றது. எப்பொழுதும் அதிகமாக சிந்திக்கின்ற உனக்கு இப்பொழுது தேவைக்கு மட்டுமே சிந்திக்கின்ற மனப்பக்குவம் கிடைத்திருக்கின்றது. இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த ஒவ்வொரு சந்தோஷங்களையும் நீ இப்பொழுதுதான் புரட்டி பார்த்து கொண்டிருக்கின்றாய். இத்தனை நாளும் உனக்கு அதை ரசிப்பதற்கு நேரமில்லை. அது என்னவென்று பார்ப்பதற்கு கூட உனக்கு நேரமில்லை. ஏனென்றால் வாழ்க்கை என்கின்ற போராட்ட களத்திற்குள் என் பிள்ளை நீ ஓடிக்கொண்டிருந்ததனால் இடையில் வந்த இது போன்ற விஷயங்களை எல்லாம் உன்னால் ஒரு பொழுதும் எதுவும் செய்ய முடியாமல் போய்விட்டது. எண்ணங்கள் எதன் மீது தெளிவாக இருக்கின்றதோ அதுதான் நமக்கு வாழ்க்கையாக மாறும். அப்படித்தான் உன்னுடைய வாழ்க்கையிலும் நீ நல்லது நினைத்தால் நல்லது நடந்திருக்கும். நீ கெடுதலை நினைத்திருந்தால் மற்றவர்களுக்கு கெடுதல் தான் நினைத்திருக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. என் தங்கமே, இந்த நல்ல நாளில் நீ நிச்சயமாக உனக்கான விடியலை எதிர்நோக்கி வந்திருக்கின்றாய். தெய்வம் கொடுக்கின்ற அருள் நம் வாழ்க்கையை மாற்றும் என்று நம்புகின்றாய். நாம் தவறுகளை செய்திருந்தாலும் நம்முடைய தவறுகளை எல்லாம் மன்னித்து இந்த வாழ்க்கையில் நமக்கான நல்ல நிலையை கொடுக்கக்கூடிய திறமை நிச்சயமாக என் பிள்ளையை உன் வாழ்க்கையில் இருக்கின்றது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த காலகட்டத்திலும் எந்த ஒரு சூழ்நிலையிலும் எதற்காகவும் என் பிள்ளை மற்றவர்களிடத்தில் ஏமாந்து நின்றுவிடக்கூடாது. ஏனென்றால் இன்றிருக்கின்ற மனிதர்கள் எல்லாம் இதையெல்லாம் செய்வதற்கு ஒரு சிறு துளி அளவு கூட யோசிப்பது கிடையாது. சட்டென்று மனதில் தோன்றியதை செய்துவிட்டு சென்று விடுகின்றார்கள். என் பிள்ளையே, அப்படித்தான் இன்றிருக்கின்ற இந்த மனநிலையை புரிந்த உனக்கு இனி இந்த வாழ்க்கையை பற்றியும் சரியாக நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கை உனக்கு என்ன தந்திருக்கின்றது என்பதனை நிச்சயமாக என் பிள்ளை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதும் போல இந்த வாழ்க்கையில் உனக்கு கஷ்டங்கள் மட்டும்தான் எஞ்சி இருக்கிறது என்று நீ நினைத்தால் அது உன்னுடைய தவறு. உன்னை சுற்றி இருக்கின்ற சந்தோஷங்களை நீ கண் திறந்து பார்க்கவில்லை என்பதுதான் உண்மை. எப்பொழுதுமே தனிமையாக இருக்காதே. தனிமை தேவைதான். ஆனால் என் நேரமும் அந்த தனிமையோடு இருந்து கொண்டிருப்போமானால் நிச்சயமாக அது உன்னுடைய வாழ்க்கையில் மிக பெரியதொரு கவலையை ஒரு நாள் உருவாக்கும். எல்லாமுமே எந்த அளவிற்கு தேவையோ அந்த அளவிற்கு மட்டும்தான்.
அதனால் இது நமக்கு இது நாள் வரையிலும் கிடைக்கவில்லை, இது நாள் வரையிலும் நம்மால் தேட முடியவில்லை என்பதற்காக அதை கையில் கிடைக்கும் பொழுது அதன் மீது உண்மையான அன்பினை கொட்டி தீர்க்க வேண்டும். அதைத்தான் என் பிள்ளைகள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். என் தங்கமே, உனக்கும் வாழ்க்கையில் சந்தேகம் இருக்கும் என்றால் அதை எல்லாம் மனதிற்குள் இருந்து தூக்கி எறிந்துவிட்டு நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும் என்கின்ற நம்பிக்கையோடு நீ பயணித்து கொண்டே இரு. எப்பொழுதும் போல இந்த வாழ்க்கையில் உனக்கான அதிர்ஷ்டங்கள் உன்னை தேடி வந்து கொண்டே இருக்கும். சுற்றி இருப்பவர்கள் செய்கின்ற சூழ்ச்சிகள், சுற்றி வருபவர்கள் செய்கின்ற விஷயங்கள் என்று இவை எல்லாமும் ஒரு நாள் உன்னை இந்த வாழ்க்கையை வாழ விடாமல் செய்வதற்கான அத்தனை முயற்சிகளையும் மேற்கொள்ளும். அந்த நேரத்தில் மட்டும் என் பிள்ளை நீ சரியாக விழித்து கொண்டாயானால் அதன் பிறகு யாராலும் உன்னை இந்த வாழ்க்கையில் வீழ்த்திவிட முடியாது. அதனால்தான் எப்பொழுதுமே தெளிவான எண்ணங்களோடு இருக்க வேண்டும். தெளிவான சிந்தனைகளோடு வாழ வேண்டும். எல்லா மனநிலையும் உனக்கு ஏற்றது போல இருக்க வேண்டும். நீ நினைத்தால் மட்டும்தான் இந்த வாழ்க்கையில் உன்னால் எந்த ஒரு மாற்றத்தையும் கொண்டு வர முடியும். நீ நினைக்கவில்லை என்றால் எதுவுமே இந்த வாழ்க்கையில் நடந்து விடாது. இதை புரிந்து கொண்டவர்களுக்கு வாழ்க்கை கொடுக்கின்ற அத்தனை சந்தோஷங்களையும் காண்கின்ற பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும். இந்த சந்தோஷங்களை புரிந்து கொள்ள முடியாமல் இருப்பவர்களுக்குத்தான் எப்பொழுதுமே மனநிறைவே கிடைக்காமல் இருந்து கொண்டிருக்கும். இதற்கு மேலும் இந்த சூழ்நிலையை மாற்றிவிட வேண்டும் என்ற எண்ணம் உனக்குள் வரவில்லை என்றால் உன்னுடைய வாழ்க்கையை நீ கொஞ்சம் கொஞ்சமாக இழந்து விடுவாய் என்பதனை மறந்து விடாதே. என் பிள்ளையை, அடுத்தவர்களின் கைப்பாவையாக ஒரு நாளும் மாறிவிடக்கூடாது. நீ உன்னுடைய சொந்த காலில் நிற்க வேண்டும். உனக்கான விஷயங்களை பெற்றுக்கொள்ளக்கூடிய அத்தனை திறமையும் உனக்குள் இருக்கிறது என்பதனை நீ வெளிக்கொண்டு வர வேண்டும். எப்பேற்பட்ட கஷ்டத்திலும் என்னால் தனித்து நிற்க முடியும் என்கின்ற பக்குவத்தோடு என் பிள்ளை நீ நின்று கொண்டிருக்க வேண்டும். யாருடைய எண்ணங்களையும் உன்னுடைய வாழ்க்கையில் திணிப்பதற்கு ஒரு நாளும் நீ தயாராக இருக்கக்கூடாது. அப்படி ஒரு முறை என் பிள்ளை நீ தயாராக இருந்து விட்டாய் என்றால் அதன் பிறகு வருகின்ற அத்தனை கஷ்டங்களையும் நீ தனி ஒருவராகத்தான் தாங்க வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். எதுவாக இருந்தாலும் சற்று சிந்தித்து நல்ல மனநிலையோடு முடிவுகளை எடுக்க வேண்டும். நீ எதிர்பார்த்ததை விட நல்லது எல்லாம் உன் வாழ்க்கையில் நடக்கும்.
மங்கள நிகழ்வுகள் எல்லாம் அரங்கேறப் போகின்ற இந்த ஆடி பெருக்கு நாளில் என் பிள்ளையை மனதில் இருக்கின்ற தேவையற்ற எண்ணங்களை எல்லாம் விடுத்து உன்னை தேடி வந்திருக்கின்ற இந்த வராகியானவள் நான் நிச்சயமாக உனக்கு வெற்றியை கொடுப்பேன் என்பதனை மட்டும் நீ புரிந்து கொண்டால் போதும். வெற்றி என்ற ஒன்று உனக்கு நிரந்தரம். அதை உன்னிடத்திலிருந்து யாராலும் பறித்துவிட முடியாது. இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்திருக்கின்ற அத்தனை சந்தோஷங்களையும் பெற்றுக்கொண்டு இனியாவது என் பிள்ளை நீ மனமகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும். யாருடைய வார்த்தைகளுக்கும் என் பிள்ளைக்கு முக்கியத்துவம் தேவை கிடையாது. ஆனால் என் பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கை உனக்கு நிச்சயமாக அத்தனை புனிதமானது. இதை வாழ வேண்டும் என்று எண்ணி இந்த நாளை நீ நல்லபடியாக தொடங்கு. என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.